புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. நீங்கள் வழி அறிவதற்காக நட்சத்திரத்தை படைத்து உங்களுக்கு வழி காட்டக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்தஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கம் போடுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானார். அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி இருபத்தி ரெண்டு. இஸ்ரேலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்த என் அருட்கொடையை நினைவு கூறுங்கள். இன்னும் நிச்சயமாக நான் உங்களை உலக மக்கள் எல்லோரையும் விட மேம்படுடையவராக செய்தேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறோம். உதாரணம், இஸ்ரேலின் மக்களை அறிவுல மேம்பட செய்திருக்கிறோம். அந்த உங்களுக்கு செய்த அருட்கொடைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறோம். அப்போ எல்லாமே கண்டுபிடிச்சது அவங்க தானே. அப்போ உலகத்தில் உள்ள மக்களை விட அதிகமான ஒரு அறிவை யூதர்களுக்கு, இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்ததாக இந்த வசனம் சொல்லுது. இதோடைய டெக்னாலஜியும் அதுதான். அல்ஹம்துலில்லாஹ். ஆன்மீக முறையில் உங்களுக்கு ஓதி விடப்படும், ஓதி பார்க்கப்படும். அல்லாஹுடைய மாபெரு கிருபையை கொண்டு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. சலாம் அலைக்கும்.